பல ஆண்டுகளுக்கு முன் நாட்டரசன் கோட்டை ஊருக்கு வெளியில் காட்டுப்பகுதியில் அமைந்த கிராமங்களான பிரண்டகுளம், அல்லூர், பனங்காடியிலிருந்து தினமும் பால், மோர், தயிர் விற்க யாதவர் பலர் நாட்டரசன் கோட்டை வருவார்கள். அப்படி வரும்போது பிரண்டகுளம் கிராம எல்லையில் விற்பனைக்கு கொண்டு வரும் பால், மோர் குறிப்பிட்ட இடத்தில் தட்டி தொடர்ந்து கொட்டிக்கொண்டே இருந்தது. தாங்கள் வியாபாரத்திற்கு கொண்டு வந்ததை விற்க முடியாமல் போனதால் அவர்கள் வருமானமின்றி கிராமத்திற்கு வேதனையுடன் திரும்புவது வாடிக்கையாக நிகழ்ந்தது. அதனால் இந்த பிரச்சனையை சிவகங்கை மன்னரிடம் கொண்டு செல்ல முடிவு செய்தனர். அதற்கு ஒரு நாள் முந்தைய இரவு அரசனின் கனவில் தோன்றிய அன்னை பிரண்டை குளம் கிராமத்தில் ஒரு பலாமரத்தின் அருகிலேயே பூமிக்கடியில் நான் இருக்கிறேன் என்று சொன்னார். மறுநாள் திரண்டு வந்த மக்களிடம் விஷயத்தை கூறிய மன்னரும் மக்களுடன் சென்று குறிப்பிட்ட இடத்தில் மக்களிடம் தரையை தோண்டி பார்க்க சென்றார். தோண்டிய பள்ளத்தில் அம்பாள் சிலை வடிவத்தில் காட்சியளித்தாள். அப்போது பள்ளம் தோண்டுபவரின் கடப்பாறையின் நுனி அவர் கண்ணில் பட்டு ரத்தம் கொட்டியது. அதைக் கண்ட இன்னொருவர் மேற்கொண்டு தோண்ட வேண்டாம் என்றும் தோண்டும் பணியை தானே பார்த்துக் கொள்வதாகவும் கூறினார். கடப்பாறையால் கண்ணில் அடிபட்ட அந்த நபர் அதை மறுத்து அவர் நானே மண்ணை வெட்டி அன்னையை வெளியே எடுப்பேன் என்று சொன்னார். அம்பாள் சிலையை மேலே கொண்டு வந்தார். அம்பாள் சிலை மேலே வந்த நிமிடத்திலேயே பாதிக்கப்பட்டவரின் கண் பார்வை சரியானது. அவருக்கு கண் கொடுத்த காரணத்தால் அம்மன் கண் கொடுத்த தெய்வம் கண்ணாத்தாள் என போற்றப்பட்டாள். பக்தர்கள் கண்ணுடைய நாயகி என்றும் அழைக்கத் தொடங்கினர். எடுத்த அம்பாள் சிலையை யாதவர் குல மக்கள் வடக்கு நோக்கி கொண்டு வந்தனர். வரும் வழியில் நாயன்மார் குளம் கீழ்ப்புறத்தில் சிலையை கொண்டு செல்ல முடியாமல் கிழக்கு புறமாக கீழே வைத்து விட்டனர். வடக்கு நோக்கி செல்வதாக கனவில் தோன்றி களியாட்டம் நடத்தி பலி கொடுக்குமாறு அம்பாள் கூறினாள். உடனடியாக களியாட்டம் கூட்டி முப்பது நாள் திருவிழா நடத்தி பெண் வீடு, மாப்பிள்ளை வீடு என இரண்டு கட்டடங்கள் தனித்தனியாக கட்டினர். அதில் பெண் வீட்டார் கள்ளர்கள் என்றும் மாப்பிள்ளை வீட்டார் கணக்கு பிள்ளை வகையறாக்கள் என்றும் கூறப்பட்டது. காலை மாலை இருவேளையிலும் பூஜைகள் நடத்தி நாயன்மார் குலத்தில் அம்பாளுக்கு ஆயிரத்து ஐநூறு ஆடுகள் பலி கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. இதில் வெட்டப்பட்ட ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்பது ஆடுகளிலிருந்து ஒரு துளி ரத்தம் கூட சிந்தவில்லை. ஆயிரத்து ஐநூறாவது ஆட்டை வெட்டும் போதுதான் ரத்தம் வந்தது. அப்போதுதான் அம்பாளும் அந்த இடத்தை விட்டு கிளம்பினார். காளியாட்டம் எனும் கவின்மிகு திருவிழா கண்ணுடைய நாயகி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான விழாவாகும். இக்களியாட்டம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். கண் பிரச்சனைகள் நீங்கவும், குழந்தை வரம் பெறவும், திருமணத் தடை நீங்கவும் இக்கோயிலுக்கு வந்து வேண்டிக் கொண்டால் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம்.